தமிழக காவல்துறை இந்தியாவிலேயே மிகச்சிறந்த காவல்துறை என்பதில் எந்த விதமான ஐயமும் யாருக்குமே கிடையாது. 34 ஆண்டு காலமாக தமிழக காவல்துறை நடந்து சென்ற பாதையை நான் நன்றாக அறிந்தவன். வசதிகள் குறைவான காலத்திலிருந்து, தொழில்நுட்ப வசதிகள் குறைவான காலத்தில், வாகன வசதிகள் குறைவான காலத்தில், கட்டட வசதிகள் குறைவான காலத்தில் இருந்து இன்று எல்லாமே நிறைவு பெற்ற நிலையை நோக்கி நமது காவல்துறை சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்ற மாதிரி திறன்களையும் உத்திகளையும் கையாளும் திறமைகளையும் அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. மக்களின் தேவைகளை உணர்ந்து காவல்துறை மேன்மேலும் நடைபெறுவதற்காக தினந்தோறும் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும், புதிய புதிய தொழில்நுட்பங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான, சைபர் கிரைம் சம்பந்தமான திறன்களை எல்லா காவலரும் காவல்துறையின் அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்றைய தேவை. மக்களுக்கு எது எப்படி இருந்தாலும் நாம் தொடர்ந்து மக்களின் நண்பனாகவே இருக்க வேண்டும். அதில் நாம் வெற்றி நடை போட வேண்டும்.
சார், அதாவது தமிழக காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கும்பாங்க. ஆனால் சமீப காலங்களில் அந்த வாட்ஸ் அப் மூலமாக காவலர்கள் வந்து ஒரு தகவல் போயிருக்கு.
அது சின்ன விஷயம், வாட்ஸ்அப்பெல்லாம் சின்ன விஷயம், எல்லாருமே மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அது ஒரு நல்ல மீடியமாக tamilnadu போலீஸில் பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னா, இம்மீடியட்டாக இன்ஸ்டன்டேனியஸாக இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறதுக்கு, ஃபோட்டோகிராஃப் பாஸ் பண்ணுறதுக்கு, சீன் ஆஃப் கிரைம் தகவல் சொல்கிறதுக்கு. அதனால் கம்யூனிகேஷன் கேப்புங்கிறது இப்போது இல்லை. அது சிறந்த சாதனம்.
காவல்துறைக்கு வர இளம் இளைஞர் காவலர்கள், இளம் காவலர்களுக்கு என்ன சொல்றோம்?
இளைய காவல் கீழ்மட்டத்திலும் சரி உயர்மட்டத்திலும் சரி, நாம் நமது மக்களுக்காக பணியாற்றுகிறோம் என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு நாம் பணியாற்ற வேண்டும். அது எந்த காலகட்டமாக இருந்தாலும் அது பொருந்தும்.